பலே பலே பலே. நம்மளுக்கு அந்த சுறுசுறுப்பு வேணும். சவச்சவன் இருக்கக்கூடாதுடா. அப்புறம் என்ன? இல்ல, பொதுவாகவே நம் நாடு நல்லாவே இருக்கும். படுத்திருந்தா கூட நல்லாத்தான் இருக்கும். உனக்கு
வந்தேன் கருப்பை மகன் வனத்தை விட்டு வாரேன் கருப்பை மகன்.
கருப்பை மகன்,
பார முஷ்டபுரத்தை கணக்காக சகரித்தேன். பார முஷ்டபுரத்தை கணக்காக சகரித்து கத்தி கருவா கருவை காலையில தானே. வந்தேன் கருப்பை மகன் வனத்தை விட்டு வாரேன் கருப்பை மகன் கருப்பை மகன் கருப்பை மகன். கா ரு பா ஆ கா
கருப்பாய் மகன்.
நெத்திலிப்பு.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்ப்பா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கியா?
ஐயா தலைக்கற ஐயா நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஐயரை வந்துச்சு. ஐயரை
இருக்கா?
இல்ல, இப்ப ஒரு ஐயரை வந்துச்சு.
காலையில காலியா
அது அப்புறம் இப்ப இங்க வந்து சாமி என்னமோ சொன்னாரு, அருவாள் எடுத்து நோலிமான உன்னைய வெட்டாம விட மாட்டேன்டா நானு.
ஏய், அவருக்கு சப்போர்ட் இங்க நிறைய நாசமத்து போறவனே.
டேய் நீ வேற, எத்தனை சப்போர்ட்டா இருக்கட்டும்டா, அத்தனை சப்போர்ட்டுக்கு நான் வரேன்டா. எப்ப பார்த்தாலும் சொல்லுவாரு, டேய் அம்பி கருப்பாய் மவனே, நீங்கள சூத்துல வாழு, நாங்களாம் பிரமாண வாழு, இல்ல பிரமாணம் அப்படின்னு சொல்லுவார். நானும் பார்த்தேன், என்னடா இப்படி சொல்றாரு, என்ன செய்யறது அப்படின்ட்டு நான் எவ்வளவு இதெல்லாம் பார்த்தேன். இருக்கட்டும், இருந்தாலும் சாமியை எதிர்பார்ப்போம். சாமி
ஜனகண்ணன் மாவேலல்லோ சீதை பெண்.
கலவட்டன் மகள் அல்லோ சீதை பெண்ணே பெண்ணே சீதை பெண்ணே.
அப்படி இருக்கு.
தக்காளி வீரபத்திரனா கொக்காவா? இந்த நாடகத்துல வந்து அரிச்சந்திர நாடகத்துல வந்து இப்ப அவர் பாடிட்டு வந்த பாட்டு என்ன, எத்தனாவது பாகம் தெரியுமா? அவர் பாடிட்டு வந்தது வந்து பாணஸ்ரீ பாடிட்டு வந்திருக்கிறார்.
ஏப்பா தம்பி, நாங்க 3 ராத்திரி நானு இடையவட்டி கண்ணகித்துப்பா வெற்றிவேல அவர் கூட 3 ராத்திரி நடிச்சிருக்கான்.
அடே, நாங்க ரெண்டு பேரும் என்ன என்ன நியாயம் செஞ்சோம்னு என்ன தேட தெரியும்? 9வது ராத்திரியெல்லாம் நான் நடிச்சிருக்கேன்டா.
ஏய், அந்த வாகனம்லாம் வேணாம்டா, இங்க இருக்கிற ஆள் நிறையா. தம்பி
இருங்க, எப்படி வேலுச்சாமி கீழே தள்ளி விட்டான் கவரு கட்டி ஞாபகம் இருக்கா? அதே மாதிரி இன்னைக்கு ஒரு ஞாபகம் இல்லாம பாத்துக்குங்க.
ஏண்டா என்கிட்ட அடி வாங்கின எத்தனை பேர் தெரியுமா? நீ என்ன சொல்ற? இன்னொரு விஷயம் தெரியுமா? என்ன தெரியுமா? இந்த நாடக ஆரம்பத்துல இந்த ஊருக்கு அறிமுகப்படுத்தினவர் TS Rajappa. இந்த ஊருக்கு முதல்ல அப்ப வந்த நடிகர்கள் யார் தெரியுமா? உங்களுக்கெல்லாம் தெரியும், நீ பிறந்திருக்கேன் என்னன்னு தெரியல. கரையாம்பட்டி சுப்புராஜ், கெங்காபாய். ஆமா, கெங்காபாய் தான். ஆமா, பன்னீர்னு ஒரு பபுன், சுமதி டான்ஸ், KMP Somasundara harmonium. அந்த இடத்துல என் மயன் இன்னைக்கு உட்காந்துருக்கான்.
அப்ப இவர் மாதிரி அவர் உட்கார்ந்து அப்படியே வாசிப்பார். டிஎஸ் ராஜப்பா பதிலாக கண்ணே. ஆக அப்படி ஆரம்பத்துல வந்ததுல இருந்து நானும் அப்ப கிடையாதுடா, அப்ப ஆல்ரவுண்டே கிடையாது.
ஆள் உண்டு அறுப்பு. அப்ப நான் இதுதான்.
ஆல்ரவுண்ட முத முதல்ல கொண்டு வந்தது யார் தெரியுமா? தாசுன்னு ஒரு ஆள். அவர் தான் நாடகத்தில் முத முதல்ல ஆல்ரவுண்டு கொண்டு வந்தவர். அதுல ஏன் இதை சொல்ல வரேன்னா, அப்ப இருந்து இது வரைக்கும் வந்துகிட்டு இருக்கேனே, என்னை பத்தி பரிகாசமா பேசிட்டு இருக்கேன்.
வாங்க வாங்க
அப்படி பேச. பொதுவா பெரிய மரத்தாட்டின பள்ளி புழைச்சு.
சுவாமி, நானும் வந்தேன்.
என்னடா?
நம்மளும் கோயிலுக்கு தரிசனம் பண்ணலாம் வந்தோம், எல்லாரும் போயிட்டு வந்துட்டோம்.
அம்மா
ஆனா இருந்த போதிலும் நான் வந்தேன். மாமிகிட்ட கேட்டேன், அங்க வீட்டுக்கு உங்க வீட்டுக்கு போகையில மாமி திறந்து போட்டு இருந்துச்சு
எத
வீட்டு கதவை. நான் உள்ள விட்டேன்.
எத
வீட்டுக்கு வந்து பத்திரிகையை உள்ள விட்டேன்.
சரி
நீங்க இல்லைன்னு சொல்லாம உள்ள விட்டதுமே மாமி தாங்கினதுமே இதை என்னதை எடுத்து படிச்சிச்சு.
இது
என்னத?
உன்னதவா?
ஆமா,
என்னடா உன்னதுன்ற?
இல்ல நான் கொடுத்த பத்திரிகைய படிச்சு பார்த்ததுமே, அடே அம்பி நல்லா விட்டுருக்கேடா உள்ள.
பொதுவான இல்லாம விக்ரமசிங்க.
இல்ல மாமி, இல்ல சாமி, இல்ல பத்திரிகையை உள்ள விட்டியடா, இந்த பத்திரிகை நல்ல பேர் போட்டிருக்க, ஆனா தலைமையில வந்து உங்க சாமி வேற போட்டிருக்க அப்படின்னு சொல்லி மாமி சொன்னதுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு.
சரி.
நீங்க எல்லாம் போனதுனாலதான் மாமிட்ட உள்ள விட்டுட்டு வந்துட்டேன் வீட்டுக்குள்ள.
ஆமா, இது
நீங்க கோயிலுக்கு வந்திருக்குன்னு சொன்னாங்க.
இப்ப நீ எனக்கு பத்திரிக்கைன்னு சொல்ல வந்து அதுக்குள்ள நான் வரேன். இப்ப பத்திரிக்கை சில பேர் அடிச்சு கொடுக்குறாளே, அது எதுக்கு கொடுக்குறா? பத்திரிக்கை நீ அடிக்கிற, நீ எல்லாரும் கொடுக்குறீங்களடா, அது என்ன காரணம்?
பத்தி அறிக்கை
நீ ஏன் பிரிக்கிற? அது எதுக்கு கொடுக்குற?
இல்ல, பத்திரிகைன்னு என்ன?
எதுக்குடா கொடுக்குற?
10 பத்து கொடுக்கறதா அது பேர் பத்திரிகை.
இப்ப தெரிஞ்சுக்க. இப்ப வீதியில எல்லாரும் சாமி ஐயா பஸ்ஸுக்கு போற காசு இல்லை, ஒரு 5 ரூபா கொடுங்க, அதுக்கு பேரு கேட்குற பிச்சை கேட்கிறல்ல. அந்த மாதிரி பத்திரிக்கை அடிச்சு கொடுக்கறது கௌரவ பிச்சைடா. பிச்சை அதுக்கு பேரு. ஆனா கௌரவம் எப்படி பத்திரிக்கை அடிச்சு கொடுக்குறாங்க? அந்த மொய் எழுதுறீங்கல்ல, அது பிச்சை தானே.
சரி, இப்ப நான் கேட்கிறேன், இருங்க இருங்க. இப்ப நாங்க பிச்சை வைக்கிறோம், நாங்க பத்திரிகை கொடுத்தோம்னா பிச்சை வைக்கிறோம்னு நீங்க சொல்றீங்க.
இப்ப நீங்க கோயிலுக்கு போயிருக்கீங்க, ஆலயத்துல இருக்கிறது யாரு?
அம்மா நாங்க தான் இருக்கோம்.
நீங்க தான்.
ஆமா,
அங்க நம்ம சவுடாம்பிகை கோயில்ல கும்பாபிஷேகம் நடத்துறீங்க, பண்றீங்கல்ல?
நாங்க தாண்டா பண்றோம். அம்மா என்ன சொல்றோம்?
அப்ப என்ன சொல்லி கும்பாபிஷேகம் நடத்துவீங்க? ஓம் சுக்லா பிரதாம் சுராஹமஹ, ஓம் சவுடாம்பிகா நமஹ, ஓம் கணபதியாஸ்திரமஹ,
ஆமா,
சுவாகை சுவாகை சுவாகை.
ஓம் திராயத்ராயமஹ, ஓம் திராமத்வாய சுவாஹ. ஓதிராரு.
நாங்க தான் பண்றோம்.
நீங்க தானே பண்றீங்க.
அம்மா
இப்ப நாங்க தூக்கிட்டு வர்றோம்
எத?
ஐயா தேங்காய் வாழைப்பழத்தை.
ஆமா,
தேங்காய் வாழைப்பழத்தை தூக்கி போட்டு வந்ததுமே நீங்க என்ன சொல்லி உடைப்பீங்க?
என்ன சொல்றோம்?
ஐயா என் பேரை அர்ச்சனை பண்ணணும்.
நீங்க முறையிடுவீங்க மனசுக்குள்ள.
ஆமா ஆமா.
எங்கிட்ட கொடுத்த உடனே
அப்பா உடைச்சு ஒரு உடைப்பாரு. எப்படி சொல்லி உடைப்பாரு? உன் பேர் என்னப்பா? என் பேர் என் பேர்
நீ என்ன சொல்லுவ? இப்ப தெரிஞ்சுக்கடா. தேங்காய் கொண்டாந்து கொடுத்து உடையப்பா
உடையப்பா செத்து போனா
தேங்காய்
எந்த உடையப்பா? பெரிய அவரு அரிச்சந்திரன் சொல்லல,
உடையப்பா நானும் பார்த்து வந்தான்டா, அவரோடு நடிச்சு வந்தான்டா.
உடையப்பானா நான் சிறியர் உடையப்பாவை சொல்றேன், அவரை சொல்லல. இப்ப நீங்க சொல்றீங்க
நீ உடையப்பா உடையப்பான்னு தேங்காயை உடைஞ்சு கரத்துல கொடுக்குறோம். இதுல என்ன தவறு?
குடுக்குறீங்கல்ல, அந்த தேங்காய் உடைக்கையில அவசியம் பண்ண என்ன சொல்லுவீங்க? உன் பேர் என்னன்னு கேட்பீங்க.
அம்மா
என் பேர் நான் சொல்லுவேன், என் பேர் முத்துவேலு அப்படின்னு சொல்லுவீங்க.
முத்து பேசுவாங்க.
அப்ப என்ன சொல்லுவீங்க?
ஆமா,
ஓம் சுக்லாபிரதம் சுரமஹ, ஓம் முத்துவலியாஸ்திராயமஹ, ஓம் கருணாபுத்திரபாவ, ஓம் முத்துவலியாய சுவகாஹ ஓதிடுறீங்க. இதே நம்ம ஓதிட்டு அவர் கையில 10 ரூபா கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, இப்படி விபூதி எடுத்து இப்படி கையில கொடுப்பார். 50 ரூபா கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, கோயிலுக்குள்ள இருக்கிற மாலை எடுத்து கழுத்துல ஓடுவாரு. அதே 500 ரூபா கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, இந்த ஆள் சிலையவே தூக்கி குடிப்பேன் நம்ம கிட்ட.
இப்படித்தான் லோக கெட்டது காரணம் என்ன? உங்களை எடுத்தியா. இப்ப கிட்டத்தட்ட 5000 ஜனங்கள் இருக்கால்ல தரிசனம் பண்ண வரால, நீ அப்படி இருந்து வர வேண்டியதானே? கள்ளக்காதலியை பாக்குறதுக்காக கள்ளத்தனமா ரூபாயை கொடுத்து இதை பண்ணுங்கன்னு நீங்க தானே எங்களுக்கு லஞ்சம் கொடுக்குறீங்க. 500 1000 5000 கொடுத்து தரிசனம் பண்ண பாக்குறேன். நாங்கள் 5000 கொடுங்க அவன் தரிசனம் பண்ண கேட்கிறோம். சாமி 5000 கொடுக்குறேன் பாரு. இதுதான்டா வாழ்க்கை தான்டா.
அது இன்னொன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
அதாவது
இருங்க இருங்க, 500 ரூபா கொடுத்தா பக்கத்துல, 1000 ரூபா கொடுத்துட்டு முடிச்சுக்க, சில பக்கத்துல சாமி கும்பிடலாம்.
ஆமாண்டா, அது உள்ளது. பணத்துக்கு மதிப்பு வேணுமா என்ன? சரி இருக்கட்டும், நம்ம பேசிட்டு இருந்தா பாக்குறோம், சின்றும் சிச்சுன்னு இருப்பா. காலதாமதம் இருக்கு. மாமி என்ன சொன்னா, டேய் இன்னொரு விஷயம் தெரிஞ்சா நம்ம எல்லாரும் வனாந்தரம் போனோம்ல, எல்லாரும் சிரிச்சு சிரிச்சு தான் போனோம். திருப்பி வரும்போது சிரிச்சுட்டு வரணும்ல, சிரிச்சுட்டு வர்ற மாதிரி எங்க நிலம் நடந்தது.
தாய்மார்கள் புடைசூழ வாழக்கூடியவன் நாதி இல்லாம வனாந்தரத்தில் இறந்து கிடக்கான். இதுதான்டா விதிப்பிராப்தம். இன்னைக்கு கல் குடிக்கிற ஒரு குழந்தை பிறந்திருக்கு, நிர்ணயம் பண்ணிடலாம். ஆனா அருப்புக்கோட்டையில பிறந்திருப்பேன், மதுரைக்கு போகும்போது இறந்து போவேன். மதுரையில பிறந்திருப்பேன், விளாத்தியோல போறதுக்குள்ள இறந்து போவேன். இறப்ப நிர்ணயம் பண்ணவே முடியாது.
அப்ப நகலன்னா அப்படி சொல்ற.
இப்ப நம்ம அவன் தீர்க்காயசா இருக்கணும். இவன் ஒரு பையன் அரிதாரம் போட்டு அபத்தமா பேசவே கூடாதுடா அம்பி. நம்ம ஏது நினைக்கிறோம்? மாமி என்ன நினைப்பா நம்மளை பத்தி? எல்லாரும் கூட்டிட்டு போனாங்களே, நம்ம குழந்தைய கொண்டு வந்து சேர்த்திருக்கணும்னு நினைப்பா இல்ல. சரி, மாமி வந்த உடனே இந்த விஷயம்
நான் கேட்கிறேன், என்ன நம்மளோட கூட வந்தானே நோய்தாசன், அவன் செத்துட்டான் செத்துட்டான்னு ஏன் கவலைப்படுறீங்க?
தானே.
ஏன் கவலைப்படுறீங்க?
என்னடா ஒரு உயிர் போனா கவலைப்படுறது இல்லையா?
நான் கவலையே விட மாட்டேன்.
ஏன்?
அவன் செத்த எவன் வீட்டுல எவ்வளவு விழுந்தா நமக்கு என்ன?
அதான்
நமக்கு என்னையா?
அப்படி சொல்லாதடா.
இருங்க, அவன் செத்துட்டான்னு உங்களுக்கு வருத்தமா? அவன் செத்ததை பத்தி எனக்கு வருத்தமே கிடையாது. ஓடுகின்ற கங்கையில மூணு கை வாங்கினானே கேட்டமா, அவனும் அதை பத்தி பிரச்சனை இல்லை. சரி, நம்ம நீங்க என்ன கொடுத்தீங்க?
நெல் சாதம்.
நான் வெண்பொங்கல் கொடுத்தேன். வாங்கினானா? அதுலயும் வாங்க மாட்டேன்டான். அவனை பாம்பு கடி செத்ததுல விடுத்து பிரச்சனை பண்றீங்களே, அதை பத்தி பிரச்சனை. எனக்கு என்ன ஒரு சின்ன பிரச்சனை,
இரு இரு, அதை பத்தி பிரச்சனை, இதை பத்தி அடுக்கடுக்கா பேசுறீங்க. எதை பத்தி தான் நோக்கு பிரச்சனை?
களி பாம்பு அடிச்சு அவன் செத்தானே, அவனை கடிச்ச பாம்பு ஒன்னே ஒரு போடு போடலையே.
அம்மா பாம்பை பத்தி ஏன்ட்டே பேசுறேன்? பாம்புக்கு என்ன விஷம்?
பாம்புக்கு பல்லுல விஷம்.
எவ்வளவு பழம் உடம்புல விஷம்டா கொடுக்கல.
சரி, தேளுக்கு எதுல விஷம்? எனக்கு
நாக்க உள்ள வச்சு பேசு. காரணம் என்னன்னா, இங்க இருக்க ரசிகர்கள், நம்ம ரசிகர்கள் 2-3 வருஷமா நான் வரல. மக்கள் ரொம்ப ஏங்கி போனாங்க. அந்த ஏக்கத்தை தீர்க்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன். பொதுவாகவே எனக்கு ஆடை அளித்து மரியாதை செலுத்திய கிராமத்தார்களுக்கும் எனது இனிய நண்பர் அவர்களுக்கும் நன்றி, வணக்கம், வணக்கம். இந்த நாடகம் ஏன் நல்லா இருக்குன்னு சொன்னேன்னா, அமைஞ்சிருக்காவாறு பக்கம் மேளம் யாரு காட்டு மேட்டில் பாடுங்க, அந்த பாட்டு எடுக்கூடாது. அதே பாட்டை இப்படி ஒரு பக்கம் மேளத்தை வச்சு பாடுங்க, பிரமாதமா இருக்கும். மாமே இந்த ஆட்டில் பாரு, ஆரம்பிச்சிட்டால ஆரம்பிச்சிட்டால.
சத்தம் இல்லாம
ஆமா, வேற ஒண்ணும் இல்ல. இந்த நாடகத்தை ஆம்பளால காட்டும் பொம்மை நாட்டு தான் பார்க்கணும். காரணம் என்னன்னா, ஒரு 10 மணி நாடகம் நடக்குதுன்னா ராத்திரி பார்க்காம நடந்து போய் ஆம்பளையால் நாடகம் பார்த்துட்டு வந்துருவா. உள்ளூர் பொம்பளையால் பார்க்க முடியுமா? இப்படி வரி வச்சு நாடகத்தை பாருங்கன்னா மக்கள் இருக்கேன். பொதுவா எல்லா ஊர்லயும் நான் போய் சொல்லுவேன். நான் பெருமைக்கு சொல்லலை, இந்த ஊர் காக்கா பிடிக்கான்னு சொல்லலை. அடுத்த ஊர்ல போய் கல்குறிச்சியை பத்தி நான் பேசுவேன். குளத்தூர்னு ஒரு ஊர்ல கல்குறிச்சி மைக் செட் அங்க வந்துருந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா.
வந்துருந்துச்சா? அங்க நான் பேசினேன். ஏன் பேசுறேன்னா, ரசிகர்கள் எப்படி ரசிகர்கள், அதை வச்சுதான் நம்ம பெருமையா பேசணும். ஒரு ஊர்ல பேசணும்னா அங்கிட்டு ஒரு பக்கம் இங்கிட்டு ஒரு பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்கோம். இங்க அப்படி இல்லை. இந்த நாடகம் வந்து இப்ப மயநாடகம் தானே போடுறாங்க. இந்த நாடகம் வந்து 7 ராத்திரி, ஹரிச்சந்திர நாடகமே 7 ராத்திரி. அது என்ன ராத்திரின்னு கேட்டீங்கன்னா தம்பி சொல்லணும்ல. ஆமா, தர்பார் காண்டம் ஒரு காண்டம், தர்பார் காண்டம், பானஸ்திரி காண்டம், வேட்ட காண்டம், கிட்டி காண்டம், பிரிவு காண்டம், காசி காண்டம், மயான காண்டம். எப்படி இருக்கு? இத்தனையிலும் பங்கு வச்சுவேன் நான். இந்த உட்கார்ந்துருக்கா பாருங்க சாமி, அவங்க ஊர்ல 5 ராத்திரி நாடகம் ஹரிச்சந்திரா. ஆமா, நான் சொன்னேன் 5 ராத்திரி நாடகத்தில் நான் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவன் டவுசர் இல்லாம வர்றியா முண்டக்கட்டியோட. நான் விளையாட சொல்ல, பெருமை சொல்ல, உண்மைக்கு நடந்தது. இப்படி காணு குஞ்சு ஆட்டிக்கிட்டே வர்றேன். ஆள் நல்ல சிவலி மாதிரி அப்படி இருந்தா வந்து பார்த்தேன். அவன் அப்படியே பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு போனேன். ஏன் சொல்ல வரேன்னா, அவனுக்கு ஒரு பிராப்தம் இருந்திருக்கு பாருங்க. கடைசியில் அவனா படிச்சு தற்புத்தி ஆகி சத்தியமுத்த வாத்தியார்ட்ட பயின்று, அதானே சத்தியமுத்த வாத்தியார் அவர்கிட்ட பயிற்சி பெற்று கடைசியில் காவல்துறை கடலாடியில் போய் இன்ஸ்பெக்டர் ஆகி இப்போ மறுபடியும் இங்கே வந்துட்டான். ஆக ஆமா, அவன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் பார்த்தீங்கன்னா இப்ப எனக்கு ஜோடியா வாசிக்கிட்டு பெருமைப்படணும்ல. அது அவனுடைய பிராப்தமோ என்னுடைய பிராப்தமோ தெரியல.
சந்தோஷப்படணும்.
நம்ம பெருமைப்படணும். நம்மளுக்கே வாசிக்கிறேன் பாருங்க. இது மட்டும் அவன் மயன் கூட வந்தாலும் அவனுக்கு நான் நடிப்பேன்.
அது அங்க இருக்கிற விஷயம். தண்ணி சேரல. ஆக இப்படி தாண்டா தம்பி நான் பேசிக்கிட்டே இருக்கேன். அதுல இந்த ஊர்ல பேசுற மத்தால கூட சொல்லுவாங்க, நேரம் ஆச்சு போங்க, அடுத்த ஆள் சொல்லுங்க. நம்ம அப்படி இல்லை, நம்மளா போனாத்தேன். நம்ம யாரும் போங்கன்னு சொல்ல போறது இல்லை, வாங்கன்னு சொல்ல போறதும் இல்லை. காரணம் நம்ம ஊர்ல இந்த கல்குறிச்சி இன்னும் ஒரு பெரிய விஷயம், பெரிய பாராட்டணும் தம்பி. சில பேருக்கு பத்திரிக்கை கொடுப்போம், எல்லாரும் கல்யாணத்து பத்திரிக்கை கொடுக்குறீங்க இல்ல, சில பேர் வருவா, சில பேர் வரமாட்டா. இந்த உறவின் முறையில வந்து நான் பத்திரிக்கை கொடுத்தேன். 5 பேர் திருச்சியில வந்து செய்முறை செஞ்சாங்கப்பா. அதே பெரிய விஷயம் இல்லையா? அவளை கடவுள் மாதிரி நான் நினைக்கிறேன். ஆமா, எனக்கே போயிருந்தாரு. என்ன சித்தப்பு, 50 ரூபாய் கொடுத்து காலையில் 100 ரூபாய் கேட்பேன்.
சந்தோஷமா கொடுப்போம்ல.
அவனுக்கு 1000 ரூபாய் கூட கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
அவன் நெஞ்சத்துல நம்ம குடி கொண்டிருக்கோம் பாரு, அதே ஒரு பெரிய விஷயம். எனக்கு பணம் முடிப்பு கொடுத்தா 50 ரூபா கொடுத்துருக்கானா தம்பி, ரொம்ப நன்றிடா, வணக்கம் வணக்கம். என்ன அடுத்து பாரு தம்பி, வீரவாசில எத்தனை ரூபா வந்து சேருது என்ன முடியாது, அவ்வளவு ரூபா எல்லாம் வந்து சேரும்.
தெரியும்ல எனக்கு.
ஆளுகெல்லாம் போயிடறாங்க சாமி, வசூல் பண்ண நிறைய நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இப்படி தாண்டா தம்பி ஒரு ஊர்ல பேசிக்கிட்டு இருக்கேன். 12 மணிக்கு நான் வந்தவே மேடைக்கு 12:30 பேசுறேன். இப்படி ரசிச்சுட்டு இருக்காங்க. ஆக நல்லா ரசிக்கிறாங்களே அப்படி நினைச்சு 1 மணி வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கேன்.
விடல நீங்கள
பேச்ச விடலை, பேச்சினாத்தான் போதுமே. அதில் இப்படி செட்டு கிடைச்சா விடவே மாட்டேன். நான் ஒரு ஆளே பேசிட்டு கிடக்கேன். ஆக மணி 1 மணி ஆச்சு, 1:30 ஆகுது பேசிக்கிட்டு இருக்கேன். ஆமா, மணி 2 மணி ஆகுது பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீங்களும் விடல.
நான் ஒரு ஆளா பேசுறேன்டா.
மாங்கு மாங்குன்னு
ஆமா, 7 ராத்திரி வந்த ஒவ்வொரு ராத்திரி 3/4 மணி நேரம் கணக்கு பண்ணி பாரு. 7 3/4 5-6 மணி நேரம் நான் ஒரு ஆளே நிற்பேன். இன்னைக்கு நீ கணக்கு எடுத்துக்க, வேற யாரும் வரவே வேண்டாம், நான் ஒரு ஆளே விடிய வச்சிடுறேன். ஆக ஆமா சாமி, அப்படி பேசிக்கிட்டு இருந்த உடனே கூட்டத்துல ஒரு ஆள் எந்திரிச்சு வந்தார். ஒரு 6-6.5 அடி உயரம் இருக்கும்.
சாமி சித்தப்பா மாதிரி
அவருக்கு மேலதான் புள்ளுடைய ரத்தினம் கேள்விப்பட்டிருக்கியா?
கூடுது உயரம்.
அவர் மாதிரி. ஆக 6-6.5 அடி உயரம் அங்க இருந்து எந்திரிச்சு வாராங்க. வந்துருச்ச உடனே ஆக நம்மளுக்கு அன்பளிப்பு கொடுக்க போறாரு போல அப்படி நினைச்சு நான் கையை விரிச்சமானிக்கு இருக்கேன். நம்மளுக்கு காலையில குடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆமா, பேச குறைப்பனாடா. மேடையில வந்து நின்றாரு. நல்லா மீச தண்டி மீச. நான் இப்படித்தான் அவரை பார்க்கணும். ஏய் தம்பி, வீரபத்திரன் நீ தானே? சரி சரி அப்படின்னு கைய பைக்குள்ளையில கொண்டு போகணும். ரூபா எடுக்கிறாண்டா இவர் இங்கிட்டு கொண்டு போனார். ஒருவேளை முது அரைக்கும் போல சொரிஞ்சிட்டு ரூபா கொடுப்பாரு அப்படின்னு நான் காத்துக்கிட்டே இருக்கேன். இப்படி இருந்த இவ்வளவு ஒரு அருவாளை எடுத்தாங்க. அது என் வாழ்க்கையில் இப்படி ஒரு அருவாளை பார்த்ததே இல்லை. மனசு தேத்திக்கிட்டேன். சீமக்கல்ல வர வெட்டிருப்பாரு. மணி 10:30 ஆச்சு, நாடகம் நடத்திடுவாங்க. நம்ம போய் பார்க்க போறது அருவாளை வீட்டில் வைக்கிறத விட்டுட்டு மறந்த மாதிரி கொண்டு வந்துட்டார் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். முதல்ல ஒரு தட்டு தட்டினார். தம்பி பேசுறா அப்படின்னாரு. கையில் என்ன இருக்கு? பேசாட்டால் வெட்டினாலும் வெட்டுவான் போல அப்படின்னு நாளை கிடந்து உளறிக்கிட்டு பேசுறேன்டா. பேசுன உடனே இவர் கையில அருவாளை வச்சுக்கிட்டு என்ன ஒண்ணா தெரியுமா? ஏயா நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன், நீ அருவாளை வச்சுட்டு அப்படியே கூட்டத்தை பார்க்குற என்னையா காரணம்? அப்ப அவர் சொன்னாரு, மணி 2:30 3 மணி ஆக போகுது, நீ ஏன் பேசிக்கிட்டு இருக்க? உன்னை இந்த நாடகத்தில் போட்டு கூட்டி கொண்டு வந்தேன் பாரு, அவன் இந்த கூட்டத்தில் இருக்கானான்னு பார்க்கிறேன். அவனை ஒரு கையை வெட்டா நீ உள்ள போயிருவீலடா. அதை கூட்டிட்டு வந்தவனா கையை வெட்டணும். ஓட வெங்காயம்னா போயிட்டு போறேன். இது வேற நகுலை வேற பதக்க முக்கரின்னு கிடக்க போறேன். ஆமா, இப்ப எப்படி தலாலன்னு இருக்காரு. கொஞ்சம் சிரிக்கிறதுக்கு இதெல்லாம் கொஞ்சம் சொல்ல வேண்டி இருக்கு. ஆமா, நிறைய இருக்கு. அவுத்து விடுறேன்னு வச்சுக்க, அப்புறம் அருவா உண்மைக்கே வந்தாலும் வந்துருவாங்க. இன்னும் நம்ம பேசணும்னா ஏ இது மாத்திரமாடா, இந்த அருவாளை வச்சு சும்மா இல்லடா. நான் ஒரு கேள்வி கேட்பேன் சொல்றியாடாண்டார். ஆமா, அருவா கையில இருக்குல்ல. நானே இப்படி பாக்குறேன் அருவாளை, என்னமோ கேட்க போறார் போல அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நாடகம் எந்த ஊர்ல நடக்குது?
கல்குறிச்சியில இல்ல சித்தப்பு, கல்குறிச்சியில் நாடகம் நடக்குது, அதை விட்டு எந்த ஊர்ல நடக்குதுன்னு சொல்லிட்டு கேட்கிறாரே. சரி ஐயா, காரியாவட்டியில நடக்குது. காரியாவட்டி தானே? எனக்கு என்ன நாடகம்? சத்யான் சாவித்திரி. ஆக லோகிதாசனுடைய அப்பா அம்மா யாரு?
நீங்க உங்களுக்கு தெரியுமா?
நல்லா கேட்கிறாங்க. அதெல்லாம் சரிதான். நாடகம் என்ன நாடகம்? சத்யான் சாவித்திரின்னு சொல்லிட்டேன்.
சரி,
லோகிதாசன் யாருக்கு பிறந்தவன்னு கேட்க, நான் சத்யவானுக்கும் சாவித்திரிக்கும் பிறந்தேன் லோகிதாசன் சொன்னேன். நல்லா இருக்கா கதை? என்ன
நல்லா இருக்கு. அவர் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
சந்திரமதி என்னடா ஆனா பர்ணசாலையோட ராவணன் தூக்கிட்டு போயிட்டேன்.
சந்திரமதியவா?
ராமாயணத்துக்கு போறேன். அப்ப தட்டி கொடுத்துட்டு நீ ஒரு ஆத்தாண்டா சரியா பதில் சொன்ன, அப்ப அந்த நடிகையில நீ ஒரு ஆத்தாண்டா ஞானமானவன் அப்படின்னு கையில கொண்டுகிட்டு இறங்கிட்டாரு. ஊரு பெரியவங்களை கூப்பிட்டேன், வாங்கய்யா, என்னைய அவர் வாட்டுக்கு வந்து கேட்டு கேட்டுக்கா நான் குண்டக்க மண்டக்கா பதில் சொல்றேன், நீ ஒரு ஆள் தான் நல்லா பதில் சொல்றேன்னு போறாரு. என்னையா டேய், அவன் ஒரு நாடகம் இருக்கேன், அவன் கேட்கறதுக்கு என்னமாச்சும் ஒரு பதில சொல்லணும், அப்படி சொல்லேன்னா கழுத்து வெட்டிக்குப்பேன், நீ சொன்னதுனால உன் கழுத்து தப்பிச்சுக்கிறான்.
நீ ஓக்கரண்டா.
மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. என்னப்பு நான் சொல்றது? நீ வந்துருவோமா கதைக்கு? மாமி என்ன சொன்னா, தோழமார்களே, இது வரைக்கும் கனியை வைக்கணும்டா, அப்புறம் இப்படி இருந்தா தானே சரியா வரும்.
அம்மா
அவன் என்ன சொன்னா, மாமி என்ன சொன்னா தெரியுமா? தோழமார்களே, தேவதாசனுக்கு மேலவனாந்தம் தெரியாது, அவளை கூட்டிண்டு போய் சகல சத்துக்களை கொய்துண்டு பத்திரமா எப்படி உங்களை உயிர் அகத்த நாடு கொண்டு வரேனோ அது மாதிரி என் குழந்தைய கொண்டு வாங்கன்னு சொன்னான். சொன்ன சொல்ல காப்பாற்ற முடிஞ்சதா? இந்த காலத்துல யாரு சொன்ன சொல்ல காப்பாத்துறா? காப்பாத்திருந்தா 3 வருஷமா நான் இங்க வராம இருந்திருப்பேனா? இருக்கிற ஒரு காரணம் இருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கர்ப்பாயம் என்ன பண்ணிட்டு இருக்கான்? இந்த கர்ப்பாயம்
ஆளா இருக்கியா?
நாய் மைனா வேலை உள்ள வச்சு சொல்றியா?
ஏன் அப்படி சொல்ல கோவப்பட இருக்கீங்க?
எதுக்குடா கோவப்படணும்? பாப்பின் கால் பாம்பரியும், அந்த காலு அதுக்கு தான் தெரியும். நாய்க்கு பிறந்தவன் நாயத்தானே சொல்லுவேன், வேற ஏதாவது சொல்ல போறேன்.
அதே சரி.
வாட வந்துடு வாட.